அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அடுத்து வரக்கூடிய முப்பது நாட்கள், அதாவது ஆகஸ்ட் மாதம் பதினேழாம் தேதிக்கு பிறகு நவக்கிரகங்களில் ஏற்படக்கூடிய அதிரடியான மாற்றத்தின் காரணமாக கும்பராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத பற்றி இன்னைக்கு வீடியோவில் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நவக்கிரகங்களினுடைய அமைப்பு கும்பராசிக்காரர்களுக்கு அதிரடியான மாற்றத்தை ஏற்படுத்தவிருக்கிறது. அதிலும் அடுத்து வரக்கூடிய முப்பது நாட்கள் அப்படிங்கிறது ஆவணி மாத பிறப்பு அப்படின்னு சொல்லலாம். சூரிய பகவானினுடைய பெயர்ச்சியின் காரணமாக இந்த ஆவணி மாதம் பிறக்க இருக்கிறது. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம நவக்கிரகங்களுடைய அமைப்பு அப்படின்னு பார்க்கும்போது ஜோதிட ரீதியாக மகத்துவம் பெற்ற முக்கிய கிரகங்களினுடைய பெயர்ச்சி கூட்டணி வந்து அனைத்து விதத்திலையும் தங்களுக்கு சாதகமான நிலையை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கிறது அப்படின்னும் சொல்லலாம். இருந்தாலும் சில கிரகங்களினுடைய கூட்டணி அவ்வப்போது சில விஷயங்கள்ல ஏற்றத்தாழ்வுகளை கொண்டு வருமேயானால் மற்ற விஷயங்கள் எல்லாமே சாதகமாகவே இருக்கிறது அப்படின்னு சொல்லலாங்க. எந்த மாதிரியான விஷயங்கள் ஏற்றத்தாழ்வுகளை நிறைந்ததாக இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது பொருளாதார ரீதியான விஷயங்கள் மற்றும் குடும்பம் ரீதியான விஷயங்கள் ஏற்ற இறக்கத்தோடு இருக்கும். மற்றபடி அனைத்து விஷயங்களும் தங்களுக்கு ஓரளவுக்கு சாதகமான நிலையை கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாம
பிள்ளைகள் தங்கள் மீது பாசமாக இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. தங்களுடைய சுகத்தை மேம்படுத்துவதற்கான வாய்ப்புகளும் இந்த காலகட்டத்தில் இருக்கப்பெறுகிறது. அதே போல் நிறைய பேருக்கு நல்ல மருத்துவம் கிடைக்கும். சோம்பல்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக விலகவும் ஆரம்பிக்குங்க. இரண்டு நான்காவது வீட்டதிபதி பதினொன்றாவது வீட்டை பார்க்கறதுனால வெளியில செல்ல முடியாத அளவுக்கு மனக்குழப்பங்கள், மனப்பிரளயங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கு. சில தடைகள், தாமதங்கள் ஏற்படத்தான் செய்யும். மனைவிக்கும் உங்களுக்கும் இணக்கம் ஏற்படலாம். தாயின் ஆசிர்வாதத்தையும் கிடைக்கப்பெறுவீங்க. தந்தையின் ஆரோக்கியத்துல முன்னேற்றம் ஏற்படும். இந்த காலகட்டத்துல பெரிய குறைகள் எதுவும் ஏற்படாது அப்படின்னாலும் வேலையில ஒரு சில சிக்கல்களை எதிர்கொள்ள வேண்டியதாகவும் இருக்கலாம். அதே மாதிரி சில பல மாற்றங்களையும் ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லலாங்க. பிஆர் கிடைக்காதவங்களுக்கு கிடைக்குங்க. தொழில் சம்பந்தப்பட்ட அசிங்கம், அவமானம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. நடக்கும் அப்படின்னு நினைச்ச விஷயங்கள் நடக்காமல் போவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஏற்கனவே உங்களுக்கு ஏழரை சனி நடக்கிறதுனால சில அனுபவங்கள் கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகள் வந்து இருக்கப்பெறுகிறது. அப்படிங்கிறதுனால கொஞ்சம் உஷாராக இருக்க பாருங்க. அது மட்டும் இல்லாமல் தங்களுடைய வீட்டில், அதாவது கும்பராசிக்காரர்களுடைய வீட்டில் அமர்ந்து சில மந்திர ஜபங்கள், சுவாமி பாடல்கள் பாடுறது பாசிட்டிவான சூழ்நிலை உருவாக்குங்க. முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் உங்களுடைய வீட்டு பூஜை அறையில் வரக்கூடிய பிரச்சனைகளை தவிர்க்க மந்திர ஜபங்கள் பண்ணலாம், பாடல்கள் கேட்கலாம், இறை வழிபாட்டை மேற்கொள்ளுங்க. கண்டிப்பாக பாசிட்டிவான சூழ்நிலை உருவாகும். பெரிய அளவில் பாதிப்பு வராது. நீங்கள் பெரிய அளவில் பயம் கொள்ள வேண்டிய அவசியமும் கிடையாதுங்க. சின்ன சின்னதான மாற்றங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் சந்தோஷத்தை ஏற்படுத்தும். நீங்கள் ரொம்பவும் வந்து இந்த மாதிரி கஷ்டம்லாம் நமக்கு வருது அப்படின்னு நினச்சி மனம் தளராதீங்க, பயப்படாதீங்க. இது எனக்கு தான் வருதோ அப்படின்னு சொல்லிட்டு எந்த ஒரு முடிவுக்கும் வந்து நீங்கள் குழப்பத்துக்கும் நீங்கள் ஆளாக வேண்டாங்க. பிரச்சனைகள் யாருக்கு தான் இல்லை. குட்டிகரணம் போட்டாலும் சரி, என்ன இது பண்ணாலும் சரி, பிரச்சனைகள் அப்படிங்கிறது எல்லாருக்குமே பொதுவான ஒன்று தான். ஆளானப்பட்ட அம்பானிக்கும் அந்த பிரச்சனைகள் இருக்குது, பரம ஏழைக்கும் அந்த பிரச்சனைகள் இருக்குது. பிரச்சனை இல்லாத மனிதனும் கிடையாது, இறைவனும் கிடையாது அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு இருக்கக்கூடிய பட்சத்தில் தங்களுக்கு வரக்கூடிய அடுக்கடுக்கான பிரச்சனைகளை கண்டு நீங்கள் அச்சப்பட வேண்டாம். இயற்கையிலேயே தங்களுக்கு மன உறுதி அதிகங்க. அதனால் வந்து வரக்கூடிய பிரச்சனை எதுவாக இருந்தாலும் நீங்கள் ஒரு வழி பண்ணிடுவீங்க. அதனால் நீங்கள் எதை நினச்சும் பயப்பட வேண்டாம். எந்த பிரச்சனையை நினச்சும் நீங்கள் கவலை கொள்ளவும் தேவை கிடையாதுங்க. கொஞ்சம் விட்டு கொடுத்து செல்வது நல்லது. வேலையில் பெரிய எதிர்பார்ப்புகளை வைத்து கொள்ளாமல் இருக்கிறது அதை விட ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லலாம். சில ஏமாற்றங்கள் தடுமாற்றங்கள் வரதான் செய்யும். அது ஒன்றும் பண்ண முடியாது. அதற்கு ஏற்றவாறு நீங்கள் நடந்து கொள்ள பாருங்க. அதே மாதிரி படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கு படிப்பு சிறு சி கொஞ்சம் வந்து மந்தமாக தான் இருக்கும். அதற்காக குழந்தைய போட்டு அடிக்கிறது, திட்டுறது போன்ற செயல்களில் ஈடுபட வேண்டாம். ஏன்னா இன்றைய காலகட்டம் அப்படின்றது கிரக மாற்றத்தின் காரணமாக அவங்க மந்தமாக தான் இருப்பாங்க, சோம்பலாக இருப்பாங்க, மந்தமாக செயல்படுவாங்க. அவங்களுடைய அவங்களே கஷ்டப்பட்டு படிக்கணும்னு நினச்சாலும் அந்த படிப்பு ஏறுறது கொஞ்சம் சிரமமான விஷயம்தான். காலப்போக்கில் எல்லாம் சரியாயிடும். அதனால் பெரிய அளவில் வந்து கண்டிக்கிறேன், பெரிய அளவில் அவங்கள வந்து நான் கண்காணிக்கிறேன் அப்படின்னு எந்த ஒரு விஷயத்தையும் பண்ணாதீங்க. கொஞ்சம் அவங்கக்கிட்ட அனுசரணையாக நடந்துக்கிட்டீங்கன்னா கொஞ்சம் காலத்தில் அவங்களே சரியாயிடுவாங்க. அதுக்கப்புறம் படிப்பில் வேகமாக செயல்படவும் ஆரம்பிச்சிடுவாங்க. அதே மாதிரி நீங்கள் வந்து இருபதுல இருந்து நாற்பது வயதுக்கு உட்பட்டவங்க அப்படின்னா தங்களுடைய துணையுடன் கொஞ்சம் வெட்டு கொடுத்து செல்வது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அவசியங்க. பெரிய அளவில் வேலையிலையும் சரி குடும்பத்திலையும் சரி எந்தவித எதிர்பார்ப்புகளையும் வைத்து கொள்ளாமல் இருங்க. அது அதுவே வந்து உங்களுக்கு பாதி பிரச்சனையை குறைச்ச மாதிரி. ஏன்னா ஒரு சில விஷயங்கள்ல நம்ம பொதுவான வாழ்க்கையில எதிர்பார்ப்புகள் அப்படின்றது இல்லாம வாழ்க்கையே நகராது. தங்களுடைய அன்றாட வேலை மற்றும் புதிய வேலைகளை சரியாக திட்டமிட்டு ஒழுங்காக செய்தாலே முன்னேற்றம் ஏற்படும். வேறு எதுலேயுமே கவனம் செலுத்தாம இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. வாழ்க்கையில ஸ்திரத்தன்மையை அதிகரிக்க செய்வீங்க. நீங்க இதற்கு முன்னர் செய்த கடின உழைப்பிற்கான பலனையும் பெறுவீங்க. தங்களின் வேலை மற்றும் தொழில் தொடர்பாக எதிர்பார்த்த நன்மைகள் முன்னேற்றத்தை அடையும். வாழ்க்கையில நம்பிக்கை அதிகரிக்கவும் செய்யும். அதே சமயம் அனைத்து துறைகள்லையும் நற்பெயரையும் மரியாதையும் அதிகரிக்கலாம். சில காரணங்களால மன அமைதியின்மை ஏற்படும். அதனால சிரமங்கள், அலைச்சலை எதிர்கொள்ளவும் வாய்ப்புகள் இருக்கு. தங்களுடைய வாழ்க்கை துணையுடன் சச்சரவுகள் ஏற்படும். அதனால பேச்சில் இனிமையை கடைபிடிக்கிறது நல்லது. ஆரோக்கியத்துல கவனத்தை செலுத்துறது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னும் சொல்லலாம். அதே மாதிரி இந்த காலகட்டத்துல பல்வேறு வகைகள்ல பார்க்கும்போது ஏற்றத்தாழ்வுகள் இருக்க பெற்றாலும் சில விஷயங்கள் வந்து நீங்க நினைச்ச மாதிரி நடப்பதற்கு உண்டான வாய்ப்பும் வந்து அதிகமாகவே இருக்கிறது அப்படின்னும் சொல்லலாங்க. வெளியூர் வெளிநாட்டு பயணங்கள் தங்களுக்கு வந்து சாத்தியமாகவும் வந்து வாய்ப்புகள் இருக்க பெறுகிறது. சமூகத்துல புதிய உறவுகள், நட்புகள் வந்து உங்களுக்கு கிடைக்கப்பெறலாம். உங்களுக்கு வேலை, தொழில் தொடர்பாக புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். அந்த வாய்ப்புகளை வந்து சரியாக பயன்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னா சிறப்பான முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். பணியிடத்துல சக ஊழியர்கள், மேலதிகாரிகளின் ஆதரவை பெறுவீங்க. இதனால தங்கள் இலக்கை அடைய முடியும். வணிகஸ்தர்களுக்கு கூட்டாளிகளினுடைய ஆதரவு கிடைக்கும். தங்களின் வருமான வாய்ப்புகள் அதிகரிக்கலாம். அப்படிங்கிறதுனால பல விதத்துல பண ஆதாயத்தையும் பெறுவீங்க. கவலைகளும் குறைய ஆரம்பிச்சிடும். அதே மாதிரி பல விதத்துல முன்னேற்றம், மாற்றங்களும் கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு. ஆன்மீக பயணங்கள், தொழில் தொடர்பான புதிய வாய்ப்புகள் கிடைக்கலாம். புதிய வேலைக்கான முயற்சியில இருக்கிறவங்க எதிர்பார்த்த நல்ல வாய்ப்புகள் கிடைக்கப்பெறுவாங்க. தங்களின் திருமண வாழ்க்கை அப்படி இல்லைன்னா காதல் தொடர்பான விஷயத்துல இணக்கமான மன சூழ்நிலை உருவாகலாம். தங்களின் ஆரோக்கியம் மேம்படும். இந்த காலகட்டத்துல ஆன்மீகத்துல நாட்டம் அதிகரிக்கலாம். தங்கள் வேலை, வியாபாரம், ஆன்மீகம் தொடர்பான பயணங்கள் செல்லவும் வாய்ப்புகள் இருக்கு. பணியிடத்துல தங்களின் திறமைக்கான பாராட்டு கிடைக்கும். சிலருக்கு பதவி உயர்வு எதிர்பார்க்க வாய்ப்புகளும் இருக்கப்பெறுகிறது. தங்களுக்கு பல நல்ல செய்திகளும் கிடைக்கும். குடும்பத்துல இருக்கக்கூடிய உறவுகள் மேம்படும். வீட்டுல திருமணம் உள்ளிட்ட சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். புதிய நண்பர்கள், வியாபாரத்துல கூட்டாளிகள் கிடைக்கவும் வாய்ப்புகள் இருக்கு. வணிகஸ்தர்களுக்கு பங்கு சந்தைகள் மூலமாக நன்மைகள் ஏற்படலாம். தங்களின் முதலீடுகள் மூலமாக பண லாபம் கிடைத்து திருப்தி அடைவீங்க. ஆரோக்கியம் மேம்பட்டு காணப்படும். தங்களுடைய மனது நேர்மறையான எண்ணமும் செயல்ல நிதானமும் அதிகரிக்கும். திருமண வாழ்க்கையில இணக்கமான சூழல் உருவாகலாம். உறவுகளும் வலுவடைய ஆரம்பிக்கும். அதே மாதிரி தங்களுடைய வாழ்க்கையில பார்த்தோம் அப்படின்னா ஆன்மீகத்தின் மீது நாட்டமும் சிலர் ஆன்மீக யாத்திரை செல்லவும் வாய்ப்புகள் இருக்கு. நிதிநிலை சார்ந்த நன்மைகள், புதிய வாய்ப்புகள் பெறுவீங்க. குடும்ப வாழ்க்கையில மகிழ்ச்சியும் தங்களுடைய ஆரோக்கியமும் மேம்படும். நீண்ட நாள் ஆசைகள் நிறைவேறும். பிள்ளைகளிடமிருந்து சில நல்ல செய்திகள் கிடைக்க பெறுவீங்க. தங்களின் முன்னேற்றம் கண்டு குடும்பமே மகிழ்ச்சி அடையும். வேலை தேடுபவர்களுக்கு புதிய வேலையும் கிடைக்க பெறுவீங்க. பல விதத்துல முன்னேற்றம் தரக்கூடிய வாய்ப்புகள் அமைய பெறுங்க. வேலை, கல்வி தொடர்பாக வெளியூர் வெளிநாடு செல்ல முயற்சி செய்பவர்களுக்கு எதிர்பார்த்த வகையில நல்ல வாய்ப்புகள் அமையலாம். தங்களின் நிதி நிலை வலுவாகவே இருக்கும். இதனால வாழ்க்கையில மகிழ்ச்சி உண்டாக பெறுவீங்க. உங்களுடைய துறை சார்ந்த முயற்சிகள்ல வெற்றி அடைவீங்க. உங்கள் திறமை மீது நம்பிக்கை அதிகரிக்கும். பணியிடத்துல பாராட்டும் கிடைக்கும். வாழ்க்கை துணையுடன் அந்யோன்யம் அதிகரிக்கலாம்.